அமலமரித்தியாகிகள் உயர் கல்லூரியின் ஆறாவது பரிசளிப்பு விழா மார்கழி மாதம் 6ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை வைத்தியசாலை வீதியில் அமைந்துள்ள தொடர்பக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. கல்லூரி இயக்குனர் அமலமரித்தியாகிகள் சபை அருட்தந்தை ஜீவேந்திரா போல் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை கல்லூரி மாணவர்கள், டி மெசனட் கேம்பஸ் மாணவர்கள் மற்றும் கிளிநொச்சி அன்னை இல்ல மாணவர்கள் என 48 பேர் ஆங்கில மொழி மற்றும் சிங்கள மொழி டிப்ளோமா கற்கனர்களுக்கான சான்றிதழ்களை பெற்றுக்கொண்டனர். யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அமலமரித்தியாகிகள் சபை யாழ் மாகாண முதல்வர் அருட்தந்தை போல் ஜெயந்தன் பச்சை, யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை தலைவர் பேராசிரியர் அருட்தந்தை போல் ரொஹான், யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் வினிஃப்ரீடா மற்றும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். கல்லூரியின் புதிய கல்வியாண்டு கற்கை நெறிகள் வருகின்ற 2026ஆம் ஆண்டு தை மாதம் முதற்கிழமை ஆரம்பமாக உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.